ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு சொரக்கால தோசை, துளி கூட அரிசி மாவு இல்லாமல் நம்ம தோசை ஊற்ற போகிறோம். வாங்க இந்த தோசையை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சொரக்காய் தோசையை. அதுக்கு சொரக்காவோட தோலை நம்ம சீவி எடுத்துக்கலாம். சொரக்காய் நல்லா குண்டாக அழகாக இருக்குது. இதோட தோலை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணியாச்சு. அழகாக சூப்பராக சொரக்காவோட தோலை எடுத்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாம். இது மேலே இருக்க காம்பு கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி அடிபாகத்தில் இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது சொரக்காயில் இருக்கிற விதை வந்து எலசாவே இருந்ததுன்னா விதையோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முத்தி போயிருக்கு அப்படின்னா விதையை ரிமூவ் பண்ணிடலாம். இது வந்து எலசாக தான் இருக்குது, அதனால் நான் விதையோடவே சேர்த்துக்கிறேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து மிக்சி ஜாரில் தானே போட்டு அரைக்க போகிறேன். அதனால் நல்லா கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பீஸ் போட்டுக்கலாம். வெயில் டைமுக்கு இந்த சொரக்காய் தோசை வந்து சொரக்காய் காய், இந்த காயை வந்து நீர்க்காயை அதிகமாக சேர்த்துக்கணும். சொரக்காய், புடலங்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் நம்ம அதிகமாக சேர்க்கும் போது வெயில் டைமுக்கு தண்ணி தாகம், நீர் சத்து குறைபாடுன்றதே இல்லாமல் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் இந்த ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப்பு ரவை சேர்க்குறேன் நான். எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவு நான் செய்கிறேன். ரவை சேர்த்து நல்லா அரைச்சாச்சு, நைஸாக அரைச்சாச்சு. ரெண்டு ஈடாக போட்டு நான் சொரக்காயை ஒரே டைமாக போடாமல் ரெண்டு ஈடாக சொரக்காயை போட்டு அரைச்சிட்டு ரவையும் நைஸாக அரைச்சாச்சு. அது கூடவே ரவை எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அதே மாதிரி ஒரு கப்பு கோதுமை மாவு, கோதுமை மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருந்தாலே போதும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த கோதுமை மாவு சேர்த்தோம் இல்லையா, அதனால் எதுவும் உண்டல் உடசல் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் விஸ்குலேயே. இப்போ இதில் பச்சை மிளகா நறுக்கி வச்ச பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன், கொத்தமல்லி சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், சீரகம் ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டு மிளகா பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். மிளகு முழுசாக போட்டால் அதை எடுத்து தனித்தனியாக வச்சுருவாங்க, அதனால் நுணுக்கி சேர்த்தாச்சு. ஒன்றும் பாதியமாக நுணுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, அதே மாதிரி கொஞ்சம் சோட்டா மாவும் சேர்த்துக்கிறேன் நான். இது எல்லாத்தையுமே கரண்டியில் ஒரு வாட்டி கலந்து கொடுத்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இது வந்து உடனே ஊற்றிக்கலாம். வந்து இப்போ நம்ம ஒரு சட்னி அரைக்கணும் சைட் டிஷ்க்கு. சட்னியை அரைச்சிட்டு சூடாக தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம். அதனால் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவோட பதம். எடுத்து ஊற்றும் போது அழகாக நம்மளுக்கு தோசை மாவு பதத்துக்கு இருந்தாலே போதும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே மூடி கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு நம்ம வெங்காய சட்னி இதுக்கு சைட் டிஷ்ஷுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வெங்காயம், புளி, காஞ்சி மிளகா மூணு தான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூண்டு சேர்க்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க பூண்டும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பூண்டு சேர்க்கல, கருவேப்பிலை சேர்த்துப்பேன். இப்போ இந்த வெங்காயம், காஞ்ச மிளகா, புளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதை வதக்கி எடுத்துடலாம். இது நல்லா வதங்கி எடுத்து இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு பாருங்கள், போதும் இது. இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இதில் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இதை தாளித்து ஊற்றிக்கலாம். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அவ்வளோதான். நம்ம தோசை கல்லை எடுத்து வச்சு தோசையும் ஊற்ற ஆரம்பித்தாச்சு. சூப்பராக வருது பாருங்கள் தோசை ஊற்றுறதுக்கு, மாவு ஊற்றுறதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வேக வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அழகாக வேக வச்சு எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கலாம். குட்டி வந்து பல்லு கிடையாது அதுக்கு, அதனால் ஃபஸ்ட்டு தோசை அதுக்கு கொடுத்துட்றேன். எங்கள் வீட்டுக்கு லீவுக்கு ஒரு குட்டி வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம சொரக்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சொரக்காய் தோசை எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.